எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Digital Bharati. Unified Pension Scheme இதை பற்றி முதல் அறிவிப்பு அரசாணையை மத்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. ஒருங்கிணைந்த PENSION திட்டம், அந்த வழிமுறை எப்படி நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்றதுக்கான முதல் விளக்கம். இதுக்கப்புறம் நிறைய விளக்கங்கள் வரும். ஏன்னா இதில் வந்து எல்லாமே அவங்க கொடுக்கல, சிலதை வந்து இது எப்படி இருக்கலாம் அப்படின்றதுக்கு பின்னால் தெரிவிப்போம் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இப்போ இந்த டாக்குமெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பற்றி மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு வீடியோ தாங்க இது. ஸோ மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்கத்தில் பணிபுரியறவங்களுக்கு ஓய்வூதியம் அப்படின்றது தந்துட்டு இருந்தாங்க. இது ஓல்டு PENSION ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க, OPS அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த OPS வந்து மத்திய அரசாங்கத்தில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு முதல் ரத்து செய்யப்பட்டு NPS அப்படின்றத கொண்டு வந்தாங்க. நேஷனல் PENSION ஸ்கீம் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. இதுவே தமிழ்நாடு கவர்மெண்ட்ல ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணு முதல் சிபிஎஸ் கான்ட்ரிபியூட்டட் PENSION ஸ்கீம் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. ஸோ கான்ட்ரிபியூட்டட் PENSION ஸ்கீம் அப்படின்னா, ஸோ எம்ப்ளாயர், எம்ப்ளாயர்னா பணிபுரியவர்கள், மத்திய அரசாங்கத்தில் ஒரு ஊழியராக இருக்கலாம், ஒரு அதிகாரியாக இருக்கலாம். எம்ப்ளாயர் அப்படின்றது government. So employee ten percentage அவங்களுடைய பேசிக் பே ப்ளஸ் டிஏவை கான்ட்ரிபியூட் பண்ணணும். அதே மாதிரி டென் பர்சன்டேஜ் வந்து நம்மளுடைய மத்திய அரசோ மாநில அரசோ கான்ட்ரிபியூட் பண்ணணும். ஸோ இதை ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு பணம் இருக்கும். அந்த பணத்தை ரிட்டையர் ஆகிறப்ப சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நமக்கு தந்துடுவாங்க. மீதி ஃபார்ட்டி பர்சன்டேஜை ஏதாவது ஒரு சந்தையிலேயோ இல்லை பாண்டுலேயோ இல்லை கோல்டுலேயோ முதலீடு பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய ரிட்டர்ன்ஸை காலாண்டாகவோ இல்லை அரையாண்டாகவோ இல்லை ஆண்டுக்கு ஒரு முறையாகவோ பென்ஷனாக தந்துட்டு இருந்தாங்க. அதுதான் பழைய ஸ்கீம். சரிங்க, பழைய ஸ்கீம் அப்படின்றது இந்த ஓபிஎஸ்க்கு பின்னாடி வந்த national pension scheme or contributed pension scheme. இதை மாற்றிட்டு மாற்றிட்டு இல்லை, இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்மளுடைய சாய்ஸ் தான் அது. மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தில் வேலை செய்யறவங்களோட சாய்ஸு. நீங்கள் என்பிஎஸ்ல இருக்கலாம், இல்லை இந்த புதுசாக இவங்க சொல்லியிருக்கக்கூடிய யூனிஃபைடு PENSION ஸ்கீமில் நம்ம இருக்கலாம். ஸோ இந்த Unified PENSION ஸ்கீம் பற்றி தான் இப்போ டீட்டெயிலாக இவங்க ஒரு டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இது எது சிறந்தது அப்படின்ட்டு நம்ம முன்னாடி ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பாருங்கள். சரிங்களா? ஸோ நீங்களே முடிவு பண்ணுங்கள் எது சிறந்தது அப்படின்ட்டு. ஓல்டு PENSION ஸ்கீம் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இன்ஃபேக்ட் அதுதான் இருக்கிறதுலே பெஸ்ட் ஸ்கீமு. ஸோ எதனால் அப்படின்னா எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷனே எதுவும் இருக்காது. நம்ம நம்மளுடைய Retirement டுக்கு அப்புறம் வாங்கக்கூடிய பெனிஃபிட்டுக்கு நம்ம எதுவும் கான்ட்ரிபியூட் பண்ணவே மாட்டோம். அது இல்லாமல் இந்த ஓல்டு PENSION ஸ்கீமில் நமக்கு கிராஜுவிட்டி, இந்த டிசிஆர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பெனிஃபிட்ஸ் இருந்தது. அது இல்லாமல் இருபது லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பணம் தருவாங்க. ஸோ அது இல்லாமல் நமக்கு வந்து கம்யூட்டேஷன் அப்படின்றது இருந்தது. அது இல்லாமல் பிஎஃப் நம்ம வந்து கவர்மெண்ட்ல வேலை செய்கிறவங்க பிஎஃப் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இந்த பிஎஃப் வந்து நம்ம ரிட்டையர் ஆகிறப்ப அந்த பணத்தை திருப்பி நம்மளே வாங்கிக்கலாம். அதுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கும். Seven point three eight percentage, nine percentage return ரிட்டர்ன்ஸ்லாம் வந்துட்டு இருந்தது. இது ஓல்டு PENSION ஸ்கீம்ல இருந்த எல்லா நல்ல அம்சங்கள். ஓல்டு PENSION ஸ்கீமில் லாஸ்ட் பெய்ட் ரன்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்றது நமக்கு பென்ஷனாக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ என்னன்னா இப்போ யுனைடெட் PENSION ஸ்கீமில் Unified Pension Scheme சில ஃபீச்சர்ஸை ஓல்டு PENSION ஸ்கீம்லேருந்தும் எடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதை தான் நம்ம இப்போ என்ன எடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோங்க. ஓகே, ஸோ இது வந்து ஹிந்தியில் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்டும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கு புரிஞ்சது நான் போடுறேன். சரிங்களா? ஸோ எல்லாமே கரெக்டாக பக்காவாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்ல முடியாது, ஏன்னா இது ஆரம்ப கட்ட ஒரு டாக்குமெண்ட் தான். ஓகே, ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டென் இயர்ஸ் சர்வீஸ் முடித்தவங்க இந்த PENSION வாங்குவதற்கு எலிஜிபிள் ஆகுறாங்க. இதுக்கான ஒர்க் ஒர்க் ஷீட் வந்து பின்னாடியே கொடுத்துருக்காங்க. நான் நிறைய கேசஸ் வச்சு நான் வந்து வாலண்டரி Retirement வாங்குறேன், இல்லை நான் என்னோட நான் கான்ட்ரிபியூட் பண்ண பணத்தில் பார்ஷியல் அமௌண்ட் முன்னாடியே எடுத்துறேன், ஸோ எனக்கு எவ்வளோ PENSION வரும் அப்படின்றதுக்கான சினரியஸ் நிறைய போட்டிருக்காங்க. அது ஒன்று ஒன்றா நம்ம பின்னாடி பார்ப்போங்க. ஓகே, ஸோ இதில் பத்து வருஷம் நீங்கள் கண்டிப்பாக குறைஞ்சது ஒர்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு PENSION. சரிங்களா? டென் இயர்ஸ் கண்டிப்பாக ஒர்க் பண்ணியிருக்கணும். அதிகபட்சமாக இருபத்தைந்து வருடம், அவ்வளோதான். பழசுல வந்து முப்பது வருடம் அப்படின்னு இருந்தது, அதை இருபத்தைந்து வருடங்களா. இருபத்தஞ்சு வருஷம் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கடைசியாக வாங்குற சம்பளம், அதாவது லாஸ்ட் பெய்ட் ரன், உங்களுடைய பன்னெண்டு மாத சம்பளத்தோடைய ஆவரேஜ் இருக்கும் இல்லைங்களா? இல்லை கடைசி மாத சம்பளம் எல்லாமே ஒரே அளவு தான் இருக்கும், பெரிய வித்தியாசம் இருக்காது. கடைசியாக நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா, ஸோ அதில் உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்றது வந்துடும். சரிங்களா? ஸோ இதுதான் இப்போ இருக்கிறது. Unified Pension Scheme ஓல்டு PENSION ஸ்கீம்லையும் கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் சில ஃபேக்டர்ஸை புதுசாக சேர்த்துருக்குறாங்க. நம்ம புரியறதுக்காக லாஸ்ட் பேட்ரானில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்றது மாதம் மாதம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதியம் அப்படின்றத நம்ம எடுத்துப்போம். ஓகே, ஸோ இருபத்தஞ்சு வருஷம் கண்டிப்பாக நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா அச்சூர்டு பே அவுட் வந்து தருவாங்க அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயே சில கேசஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரிமூவல் ஆகியிருக்கீங்க சர்வீஸ்ல இருந்து, டிஸ்மிஸல் ஆகியிருக்கீங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து ரெசிக்னேஷன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த PENSION ஸ்கீம் பொருந்தாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஷல் not apply அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. UPS வந்து நீங்கள் வேலையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்படுகிறார்கள் அப்படின்னா உங்களுக்கு இது பொருந்தாது அப்படின்றதும் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, ஸோ விருப்ப ஓய்வூதியம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உண்மையாக உங்களுக்கு ஒரு வயசு இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஐம்பத்தி அஞ்சு வருஷத்துலேயே வந்து நீங்கள் வந்து விருப்ப ஓய்வு தெரிவிக்கிறீங்க. ஆக்சுவல் Retirement ஆகிற வயசு அறுபது அப்படின்னா இந்த அஞ்சு வருஷத்துக்கு அவங்க ஓய்வூதியம் தரமாட்டாங்க, அறுபது வருஷத்துக்கு அப்புறம் தான் தருவாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. நாற்பது வயசுலேயே போகிறோம் அப்படின்னாலும் அறுபது வருஷத்துக்கு அப்புறம் தான் தருவாங்க அப்படின்றது இந்த டாக்குமெண்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் மாடிஃபை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க பணிபுரியும் தன்மையோடு இருக்கிறாங்க அப்படின்றதுனால அறுபது வயசு வரைக்கும் அவங்க வேற எங்கேயாவது கூட ஒர்க் பண்ணலாம். ஸோ எதுக்கு ரெண்டு சம்பளம் அப்படின்றதுக்காக இந்த முடிவு எடுத்துருக்கலாம். சரிங்களா? ஓகே, ஸோ அறுபது வயசுக்கு பின்பு, அதை ஓய்வூதியம் நம்ம ஓய்வு பெற்ற பின்பு, இப்போ மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ரெண்டுலையுமே அறுபது வருஷம் அப்படின்னு இருக்கிறதுனால சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு அப்புறம் தான் தருவாங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க. மினிமம் PENSION டென் தௌசண்ட் தராங்க, பத்தாயிரம் ரூபா உங்களுக்கு தராங்க. பத்தாயிரம் ரூபாங்கிறது உங்களுடைய PENSION தான். இதுக்கு டிஏவும் சேர்த்து போடுவாங்க, சரிங்களா? இப்போ டிஏ வந்து ஃபிஃப்டி த்ரீ பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா இதில் fifty three percentage five thousand three hundred அப்படின்றது போடுவாங்க. அது இல்லாமல் மெடிக்கல் அலவன்சஸ் போடுவாங்க. ஸோ அதெல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வரும். மினிமமாக நம்ம வாங்கக்கூடிய ஓய்வூதியம் அப்படின்றது பதினஞ்சாயிரம் ரூபாய் குறைந்தபட்சமாக நாம் வாங்குவோம், சரிங்களா? ஓகே. இதில் இடையில இறந்துட்டாங்க அப்படின்னா Family Pension சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்படின்றது தராங்க. அறுபது பர்சன்டேஜ். அதாவது நீங்கள் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பத்தாயிரம் ரூபா நம்மளுடைய பேசிக் பே தான். அதில் டிஏ விட்டுட்டு நம்ம பார்க்குறப்ப நீங்கள் பத்தாயிரம் ரூபா லாஸ்ட் PENSION வாங்குறீங்க அப்படின்னா டிஏ சேர்த்தாம இறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மனைவிக்கு இதில் அறுபது பர்சன்டேஜ் ஆறாயிரம் ரூபா உங்களுக்கு வந்து தருவாங்க. ஸோ அவங்க இறக்கும் வரை இந்த பணம் தருவாங்க. இல்லை இருபத்தைந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க இருபத்தைந்து வயது வரும் வரைக்கும் தருவாங்க. ஸோ இதெல்லாம் ஓல்டு PENSION ஸ்கீம்லேருந்து எடுக்கக்கூடிய அம்சங்கள், சரிங்களா? ஸோ ஒரு சிலதை ஒரு சில இடத்துலேருந்து எடுத்திருக்காங்க. இப்போ நேஷ்னல் PENSION ஸ்கீம்லேருந்து இந்த கான்ட்ரிபியூஷன் அப்படின்றது எடுத்திருக்காங்க. ஸோ கான்ட்ரிபியூஷன் அப்படின்றது நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இப்போ பதினாலு பர்சன்டேஜ் தந்துட்டு இருக்காங்க. இதை எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக தராங்க. நம்ம டென் பர்சன்டேஜ் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம், சென்ட்ரல் கவர்மெண்ட் பதினெட்டு பர்சன்ட் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு அமௌண்ட்டையும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணி அதில் வரக்கூடிய ரிட்டர்ன்ஸை நமக்கு பென்ஷனாக தராங்க. ஸோ இப்போ பேசிக்காக இதை தந்துட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்ல பத்து பர்சன்டேஜ் வந்து அந்த ஊழியர் கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு, பத்து பர்சன்டேஜ் வந்து மாநில அரசு கான்ட்ரிபியூட் பண்ணுதுங்க, ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே லம்சமாக எடுத்து நமக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய ரிட்டர்ன்ஸை தந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பழைய PENSION ஸ்கீமில் எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன் எதுவும் இல்லாதனால ஒரு ஒரு வருஷமும் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி ஆறு லட்சம் கோடி ஓய்வூதியத்திற்காக மட்டுமே நம்ம வந்து செலவிட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டோட டேட்டா. கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி மத்திய அரசும் மூணு மூணு லட்சம் கோடி மற்ற மாநில அரசுகளும் சேர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதனால நிதி சுமை அதிகமாகுது அப்படின்றதுனால தான் இந்த கான்ட்ரிபியூட்டட் PENSION ஸ்கீம் அப்படின்றது கொண்டு வந்தாங்க. இப்போ இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த ஒருங்கிணைந்த PENSION திட்டம் அப்படின்றது பழசு மற்றும் புதிய என்பிஎஸ் ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரியான ஒரு திட்டம் தான் இது. இது பெஸ்ட்டா பெஸ்ட் இல்லையா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே, இப்போ இருக்கிறது மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் நான். Okay, family pension sixty percentage அப்படின்றது தராங்க. ஓகே, ஸோ அதற்கு அது அது இல்லாமல் லம்சம் அமௌண்ட் அப்படின்றதும் தராங்க. ஸோ லம்சம் அமௌண்ட்டுக்கு ஒரு கால்குலேஷன் இவங்களே போட்டிருப்பாங்க. ஸோ லம்சம் லம்சம் அப்படின்றது நம்ம கடைசியாக வாங்குவோம் இல்லைங்களா சம்பளம், அதில் டென் பர்சன்டேஜ் நம்மளுடைய பே டிஏ இதை அவங்க எடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் அப்படின்றத கால்குலேட் பண்ணுறாங்க. நீங்கள் இப்போ பத்து வருஷம் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இதை அரையாண்டாக பிரிக்கிறப்ப இருபது வருடம் வரும். அப்போ கடைசி மாதம் நீங்கள் வாங்கின பே ப்ளஸ் டிஏ இருக்கும். அதில் டென் பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம போடுறப்ப இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து பே ப்ளஸ் டிஏ சேர்த்து அதில் டென் பர்சன்டேஜ் அப்படின்றது ஐயாயிரம் ரூபாய் வருது அப்படின்னா இருபது இன்ட்டு ஐயாயிரம் ரூபாய் என்ன வருதோ அதை தான் உங்களுக்கு வந்து ஊதியமாக போடுவாங்க. இவங்க தந்திருக்க எக்ஸாம்பிள் பாருங்க. ஸோ இவர் எவ்வளோ வாங்குறாருன்னா நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வாங்குறாரு சம்பளம். அப்புறம் அவருக்கு டிஏ ஃபிஃப்டி த்ரீ பர்சன்டேஜில் டுவெண்ட்டி த்ரீ எயிட் ஃபிஃப்டி, மொத்தமாக அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. சரிங்களா? ஸோ இவர் வந்து டென் இயர்ஸ்லேயே வந்து ரிட்டையர் ஆகிறாரு அப்படின்னா அவருக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும். இவர் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா இவருக்கு வந்து நாலு லட்சத்தி எண்பத்தி ஒன்றாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஸோ இது ரொம்ப கம்மி. ஸோ பழைய ஸ்கீமில் இதனோட ஒரு ஜீரோ போட்டுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு இருந்தது. இது ரொம்ப டிசிஆர்ஜியில் நமக்கு கம்யூட்டேஷன், அப்புறம் நம்மளுடைய டிசிஆர்ஜியில் நிறைய பணம் வந்துட்டு இருந்தது. சரிங்களா? ஸோ அது இப்போ ரொம்ப கம்மியாக தான் வருது. ஸோ இதில் வந்து கண்டிப்பாக மாற்றம் எதிர்காலத்தில் பண்ணுவாங்க. இந்த லம்சம் அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இதில் மாற்றங்கள் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மினிமம் கிராஜுவிட்டி வந்து, அதாவது மேக்சிமம் கிராஜுவிட்டி இருபது லட்சம் அப்படின்றது கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் மாற்றங்கள் கூடிய விரைவில் பண்ணுவாங்க. அடுத்தடுத்த அறிவிப்பில் பண்ணுவாங்க. அடுத்தடுத்த எலெக்ஷன் வரப்ப பண்ணுவாங்க இவங்க. ஓகே. ஸோ அடுத்து இவங்க நிறைய கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எந்த கண்டிஷனில் எவ்வளோ ரூபாய் வந்து வருது அப்படின்றத. Say for example, so first கண்டிஷனில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ இந்த கால்குலேஷனில் ஒருத்தர் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, இருபத்தஞ்சி வருஷம் ஒர்க் பண்ணுறாரு. சரிங்களா? ஸோ மிஸ்ஸிங் கிரெடிட் எதுவுமே இல்லை. Default pattern of investment, employee did not make any partial withdrawal அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஓகே, இது ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணால் நமக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? ஓகே. ஸோ நம்மளுடைய கியூ பை தேர்ட்டி, அதாவது இதில் twenty five years, twenty five into twelve மந்த்ஸாக இவங்க எடுத்திருக்காங்க. அப்போ முந்நூறு மாதம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இவர் முந்நூறு மாதம் இருபத்தஞ்சி வருஷம் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னா இந்த த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்றது வந்துருச்சு. த்ரீ ஹண்ட்ரட் மேலே த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்றது வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து ஐசிபிசி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து சில குழப்பங்களாக இருக்கும். ஸோ என்னென்னா, நம்ம நம்மளுடைய முதலீடை எப்படி பண்ணலாம் அப்படின்ற தேர்வு செய்யக்கூடிய அதிகாரம் நமக்கு இருக்குது. ஸோ நம்ம இதை வந்து அதிகமாக இன்வெஸ்ட் ரிட்டர்ன்ஸ் வரக்கூடிய திட்டத்திலையும் போடலாம், இல்லை கவர்மெண்ட் தரக்கூடிய டிஃபால்ட்டான திட்டத்திலையும் போடலாம் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் தரக்கூடிய டிஃபால்ட்டான திட்டம் அப்படின்றது ஐசி. சரிங்களா? ஸோ நம்ம இல்லை எனக்கு வேற இப்போ இண்டெக்ஸ் ஃபண்டில் வேற எதுலையாவது நம்ம பண்ணி அதிகமான ரிட்டர்ன்ஸ் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா, ஸோ அதனால நமக்கு பென்ஷனும் வந்து நிறையா வரும். ஸோ நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணுறது, அரசாங்கம் கான்ட்ரிபியூட் பண்ணுறத டிஃபால்ட்டாக அந்த பிஎஃப்ஆர்டி வந்து அவங்க அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இல்லை இல்லை நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறேன், நான் இன்னும் நிறையா வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வரக்கூடிய திட்டத்தில் என்னுடைய ஃபண்டை நான் போடுறேன் அப்படின்னா அதுலேயும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அதில் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா இப்போ மேலே வரக்கூடியது இப்போ யூனிட்ஸாக இவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க, சரிங்களா? பத்தாயிரம் யூனிட்ஸாக எடுத்திருக்காங்க. அது ஐம்பது லட்சம் அப்படின்றது இருக்குது. இதில் வரக்கூடிய பணம் அறுபது லட்சமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய பென்ஷனும் நிறையா இருக்கும். அதாவது நீங்கள் மார்க்கெட்டை பீட் பண்ண போகிறீங்க. இவங்க தந்திருக்கக்கூடிய நிதி ஆலோசகர்களுக்கெல்லாம் நிறைய வேலை வந்துடும், சரிங்களா, ஃபியூச்சரில். ஸோ இப்போ ஐம்பது லட்சம் அப்படின்றது அரசாங்கம் போட்டது. அரசாங்கத்துடைய அந்த செவன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜோ இல்லை எயிட் பர்சன்டேஜ் ஆனுவல் க்ரோத் அடிப்படையிலையோ இவங்க வந்து இந்த ஐம்பது லட்சம் அப்படின்றத கீழே போட்டிருக்காங்க. இல்லை, இதை நீங்கள் மாடிஃபை பண்ணி நீங்கள் உங்கள் தேர்வின் அடிப்படையில் உங்களுடைய ஃபண்டை நீங்கள் அது கம்மியாகவும் ஆகும். ஐம்பது லட்சம் அப்படின்றது நாற்பது லட்சமாக கூட மாறும், மார்க்கெட்டோடைய ஏற்ற இறக்கத்தை பொறுத்து, சரிங்களா? ஸோ அதனால் கவர்மெண்ட் தரக்கூடியது ஒரு செவன் டு எயிட் பர்சன்டேஜ் ரிட்டர்னில் ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபிஃப்டி லேக்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் போகிறதுல அதிகமாக வந்துச்சு அப்படின்னா இந்த PENSION அப்படின்றது அதிகமாக வரலாம். ஸோ இது கூட இன்னும் கரெக்டாக அவங்க வந்து கொடுக்கல, இந்த கேஸ் அப்படின்றது கொடுக்கல. மேலே இருக்கக்கூடிய அமௌண்ட் வந்து ஐம்பது லட்சத்துக்கு மேலே அவங்க எதுவுமே கொடுக்கல. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மேலே PENSION வருமா அப்படின்றதுக்கும் இவங்க வந்து கேஸில் எதுவுமே கொடுக்கலைங்க, சரிங்களா? ஓகே. ஸோ இப்பயும் கூட நம்ம யூபிஎஸ்சியோ இல்லை என்பிஎஸ்சியோ தேர்வு செய்யக்கூடிய அதிகாரம் நமக்கு இருக்குது. அதே மாதிரி யூபிஎஸ்ல டிஃபால்ட்டாக அரசாங்கம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பாயிண்ட் நம்ம எடுத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுடைய முடிவின் அடிப்படையில் இதை நம்ம வந்து மாற்றி அமைச்சிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? ஓகே, இப்போ டென் இயர்ஸ்லேயே போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய PENSION அப்படின்றது ஒன்பதாயிரம் ரூபாய் தான் வருது. ஆனால் மினிமம் PENSION டென் தௌசண்ட் அப்படின்றதுனால இவங்க வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, சரிங்களா? Assured pay pay out of ten thousand plus வந்து இந்த டிஏவோட சேர்த்து தராங்க. ஸோ பத்து வருஷத்துக்குள்ளார நீங்கள் போறீங்கனாலும் பத்தாயிரம் ரூபாய் அப்படின்றது உங்களுடைய கண்டிப்பாக வரக்கூடிய ஓய்வூதியமாக இப்போ மாற்றப்பட்டு விட்டது, சரிங்களா? அதே மாதிரி பார்ஷியல் விட்ராயல் நம்ம பண்ணியிருக்கிறோம். பார்ஷியல் விட்ராயல் அப்படின்றது இருபத்தஞ்சு லட்சம் நம்மளுடைய முதலீட்டில் வந்திருக்கணும். அதில் நம்ம மூணு லட்சம் ஏற்கனவே எடுத்துட்டோம் அப்படின்னா அதற்கு தகுந்தாற் போல் தான் நமக்கு PENSION வரும். ஸோ இங்கே eight thousand eight hundred plus D A தான். இங்கே பத்தாயிரம் ரூபாய் அப்படின்றது கிடையாது. ஏன்னா நமக்கு கார்பஸே கம்மியாக தான் இருக்குது அப்படின்றக்கப்ப நமக்கு வந்து அதிகமான அதிகமான தொகை அப்படின்றது பென்ஷனாக வராது அப்படின்றதையும் இவங்க சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? ஓகே, மிஸ்ஸிங் கிரெடிட் இருக்குது. நிறைய மாதம் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணாமல் இருக்கிறீங்கனாலும் உங்களுக்கு வந்து PENSION வந்து கம்மியாக தான் வரும். ஸோ ஐம்பது லட்சத்துக்கு பதிலாக உங்களுக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் தான் இருக்குது. நிறைய மாதம் நீங்கள் செலுத்தாமல் விட்டுருந்தீங்க அப்படின்னாலும் கம்மியாக தான் வருது, ஓகேங்களா? ஓகே, ஸோ இதெல்லாமே நிறைய கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெளிவாக தெரியும், சரிங்களா?
ஸோ இண்டிவிஜுவல் கார்பஸ், நம்ம நம்மளுடைய கார்பஸை மெயின்டைன் பண்ணி நாற்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வரும். இதில் அதிகமாக இவங்க கொடுக்கல. ஐம்பது லட்சத்துக்கு பதிலாக என்னோட கார்பஸில் அறுபது லட்சம் இருக்குது அப்படின்னா PENSION அதிகமாக வருமா அப்படின்றதுக்கான கிளாரிட்டி கிளாரிஃபை இவங்க கிளாரிஃபிகேஷன் இவங்க கொடுக்கல. சரிங்களா? ஸோ இதுதான் இப்போதைக்கு இருக்கிறது. ஸோ சம்மரைஸ் பண்ணுறது இதுதான். பத்து வருஷம் கண்டிப்பாக நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா UPS ல நீங்கள் எலிஜிபிள். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான் அதிகபட்சமான காலமாக எடுத்துக்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ரிட்டையர் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு PENSION அறுபது வருஷத்துக்கு அப்புறம் தான் வரும். ஆக்சுவலாக எப்போ ரிட்டையர் ஆவீங்களோ அப்புறம் தான் வரும். Family Pension அப்படின்றது தராங்க, சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்படின்றது தராங்க. மினிமம் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் அப்படின்றது பென்ஷனாக தராங்க. இது எல்லாமே டிஏ சேர்த்தாம, டிஏ சேர்த்தா இது வந்து ஃபிஃப்டி த்ரீ பர்சன்டேஜ் அப்படின்றக்கப்ப பதினஞ்சாயிரத்தி முந்நூறுரூவா அப்படின்றதும் போகுங்க. அதே மாதிரி ஐசிபிசி அப்படின்ற கான்செப்டை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் டிஃபால்ட்டாக கவர்மெண்ட் தரக்கூடிய இந்த பெஞ்ச்மார்க் கார்பஸ் அப்படின்றத இருக்கும். அது இல்லாமல் நம்ம இண்டிவிஜுவலாக நம்மளுடைய கார்பஸை நம்மளே மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்றக்கப்ப இதில் நீங்கள் இண்டிவிஜுவல் கார்பஸை வந்து டிஃபால்ட்டாக எதுவுமே சொல்லலை அப்படின்னா அதுவே எடுத்துக்கும். சரிங்களா? இல்லை நீங்கள் அதை பராமரிக்கிறீங்க அப்படின்னா அந்த அது வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த ஐசிபிசி கான்செப்ட் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ பார்ப்போம். இது முதற்கட்டமான இந்த டாக்குமெண்ட் பார்த்துட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு தெளிவுரை தான். பார்ப்போம் இன்னும் அடுத்தடுத்து என்ன ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு நமக்கு PENSION அப்படின்றது தராங்க அப்படின்றது நமக்கு இப்போ உறுதியாயிடுச்சு. தமிழ்நாடு அரசாங்கம் இதை எடுத்துக்கும் அப்படின்ட்டும் மாண்புமிகு அமைச்சர் வந்து சட்டமன்றத்திலே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நமக்கு இப்போ OPS வேணுமா, இல்லை UPSக்கு போகணுமா, இல்லை என்பிஎஸ்லேயே இருக்கணுமா அப்படின்றது ஸோ பெரிய விவாதத்துக்கு அப்புறம் முடிவு பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நன்றிங்க.